Hello welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி வந்து கெடு கொடுத்த நாள் வந்து அஞ்சே நாள் தாங்க. அந்த அஞ்சு நாளில் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு விவாகரத்து பத்திரத்தில் வந்து சைன் போட்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, நான் வந்து கண்டிப்பாக வந்து போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணிட்டாங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தானே வந்து கான்செப்ட்டு. நம்ம மல்லி இருந்துட்டு நேராக வந்து வக்கீலை பார்த்து வந்து அஞ்சு நாள் இல்லை அஞ்சு அஞ்சு மணி நேரத்தில் வந்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ஆர்வமாக வந்து போகிறாங்க. ஆனால் உள்ளே வந்து எவ்வளோ கஷ்டத்தை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் மட்டும் என்ன தான் வந்து பண்ண முடியும், என்னால் வந்து அவங்க ரெண்டு பேரோடைய வாழ்க்கை வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ட்டு நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே வந்து மல்லி வந்து என்னது வெண்பா வந்து ஸ்கூலில் வந்து ஒழுங்காக படிக்கிறதில்ல, அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து ஒழுங்காக வந்து வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படின்றது அன்னபூர்ணி ஒரு பக்கம் வந்து என் புள்ள வந்து இப்படி வந்து மாறிட்டாலே எனக்கு எதிராகவே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி ஒரு பக்கம் வந்து கவலைப்படுறது. இவங்க வீ ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு பக்கம் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வெண்பா குட்டி வந்துட்டு ரொம்பவே வந்து சஃபர் ஆகிட்டாங்க மல்லியை நினச்சி. மல்லி நீங்கள் வந்து கொஞ்சமாச்சும் வந்து வெண்பா கிட்ட வந்து கொஞ்சம் அன்பாக வந்து நடங்கிற நடந்துக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணால் மட்டும் போதும். நீங்கள் உங்கள் கஷ்டமும் எங்களுக்கு வந்து புரியுது, நாங்கள் இல்லைன்னாலாம் வந்து சொல்லி சொல்ல வரல. ஆனால் இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறது கொஞ்சம் அன்பாக வந்து பேசுகிறதுக்கு வந்து பழகினா மட்டுமே போதுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மல்லி இருந்துட்டு என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் மட்டும் என்ன வந்து பண்ண முடியும், இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா இருந்தால் தான் நான் வந்து அவங்க கூட வந்து நல்லா இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா இருக்க மாட்டாங்க. இப்போ நான் வந்து க இப்போ வந்து கோவமாக அவங்க மேலே வந்து கோவத்தை வந்து காட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வெறுப்பை வந்து காட்டிக்கிட்டு இருந்தால் தான் அவங்க வந்து ஃப்யூச்சரில் வந்து நல்லா இருப்பாங்க. என்னை வந்து மறந்துடுங்க, நான் வந்து இருக்க மாட்டேன், அதனால் வந்து நீங்கள் ரெண்டு பேர் தான் வந்து இருக்க போகிறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து அந்யோன்யமாக ஒ ஒன்றாவா அப்படியே ஒட்டுக்காவாக வந்து இருக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய ஆசை. என்ன நான் வந்து பாதியில் வந்தேன் பாதியிலே வந்து போயிடுவேன், இன்னும் ஒரு அஞ்சு நாள் தான், அந்த அஞ்சு நாள் கூட வந்து நான் வந்து முழுசாக வந்து உங்கள் கூட வந்து அன்பாக வந்து பேச முடியாது, அன்பாக வந்து இருக்க முடியாது, ஒரு நல்ல சாப்பாடு வந்து சாப்பிட முடியாது, நல்ல சாப்பாடு போட முடியாது அப்படின்றதெல்லாம் வந்து மல்லிக்கு வந்து ஒரே வருத்தங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாலாம் மல்லி ஒன்றும் வேலைக்காகாது, நீங்கள் வந்து இறங்கி வந்து வேலை செய்யணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து முடியாது அப்படின்றத வந்து தெளிவாக வந்து ராஜேஸ்வரி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்லணும். ஆனால் உங்களால் வந்து அது வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ராஜேஸ்வரி வச்சுருக்க செக் அப்படி, க நீ வந்து முடியலன்னு மட்டும் சொல்லிடு, கோர்ட்டில் வச்சு நான் கதிரேசனை வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ராஜேஸ்வரி வந்து செக் வச்சுருக்காங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து நடக்க போகுது. கோர்ட்டில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கதிரேசன் வந்து விஜய் மேலே போட்ட கேஸை வந்து எடுக்க போகிறாங்க. அந்த கேஸை வந்து எடுத்து அதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து பிரித்து எடுத்துக்கிட்டு தான் வந்து போக போகிறாங்க. அது வந்து நடக்கக்கூடாதுன்னா மல்லி நீங்கள் வந்து முதல்ல வந்து டிவோர்ஸ் வந்து கொடுக்கக்கூடாது. அப்படி டிவோர்ஸ் வந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விஜயும் வந்து ஜெயிலுக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் வந்து வெண்பா மட்டும் அனாதையாக வந்து சுற்ற போகிறாங்க. அதுதான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா தெளிவாக வந்து தெரிய போகுது. ஏன்னா நீங்கள் வந்து விவாகரத்தை வந்து கொடுத்துட்டீங்க. அதனால் விஜய் வந்து ரஞ்சிதா வந்து சாட்சி சொல்லி ஜெயிலுக்குள்ளேயும் வந்து தள்ள போகிறாங்க. அப்படி வந்து தள்ளிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து விஜய் வந்து ஜெயில் வாழ்க்கையிலேயே வந்து போயிடும். நீங்கள் வந்து விவாகரத்து கொடுத்துட்டு வெண்பா வந்து நீ யார் நீ தான் வந்து விவாகரத்து கொடுத்துட்டுல அப்படின்னு சொல்லிட்டு வந்து உன்னையும் வந்து விரட்டி அடிக்க போகிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.